Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. நம்மளோட சேனல்ல இப்போ நம்ம 5 days Hindi learning series கத்துட்டு இருக்கோம். அதாவது தொடர்ந்து வரக்கூடிய 5 வீடியோல நீங்க ஹிந்தி வெக்காபுலரி, ஹிந்தி வார்த்தைகள் நிறைய கத்துக்கிற மாதிரியான ஒரு 5 days series தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுல நாம இன்னைக்கு டே 2ல இருக்கோம். இந்த 5 days சீரீஸ்ல வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையும் 50 வார்த்தைகள் இருக்கும். அந்த 50 வார்த்தையும் உங்களுக்கு டெய்லி லைஃப்ல தேவைப்படக்கூடிய வார்த்தைகள் தான். டே 1 வீடியோல நேரம் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் பார்த்திருந்தோம், 50 வார்த்தைகள் பார்த்திருந்தோம். நீங்க இன்னும் அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குற, மறக்காம போய் பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற 2 டாபிக் என்னென்னா, உடலின் பாகங்கள், பார்ட்ஸ் ஆஃப் the பாடி, இன்னொன்னு பொதுவா இருக்கக்கூடிய நோய்கள், காய்ச்சல், தலைவலி, சளி பிடிச்சிருக்கிறது, இந்த மாதிரி சில காமனான இல்னஸ் என்னென்ன அப்படிங்கிறத எப்படி ஹிந்தில சொல்லணும், அந்த வார்த்தைகள் என்னென்ன அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இந்த 5 நாளுமே இந்த 5 வீடியோலையுமே நம்ம வந்துட்டு 50 வார்த்தைகள் கத்துக்க போறோம். ஒரு வீடியோல 50 வார்த்தைகள் இருக்கும். எல்லாமே டெய்லி லைஃப்ல உங்களுக்கு யூஸ் ஆகுற மாதிரி வார்த்தைகள். சென்டென்சஸ் கத்துக்கிறதுக்கு முன்னாடி வார்த்தைகளும் நம்ம சைட் பை சைட் கத்துக்கிட்டே வரணும். அதுக்கானதான் இந்த சீரீஸ். இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இன்னைக்கான வார்த்தைகள் பார்க்க ஆரம்பிக்கலாம். முதல் வார்த்தை சிர். சிர் அப்படின்னா தலைன்னு அர்த்தம். தலைக்கு சிர், சி இர் சிர். அடுத்தது பால். பால்னா முடின்னு அர்த்தம். பா இல் பால். அடுத்த வார்த்தை மாதா. மாதா அப்படின்னா நெற்றின்னு அர்த்தம். நெத்திக்கு வந்து மா தா. இது வந்து அம்மான்னு சொல்லக்கூடிய மாதாக்கு வந்துட்டு ஸ்பெல்லிங் வேற மாதிரி இருக்கும். வேற ஒரு தா யூஸ் பண்ணுவோம். இங்க கொஞ்சம் அழுத்தமா தாவை சொல்லணும். மாதா அப்படின்னு சொல்றது மூலமா நெத்திய பத்தி பேசுறோம்னு புரிஞ்சுக்க முடியும். அடுத்தது பவுன். பவுன் அப்படின்னா புருவம். புருவத்துக்கு பவுன். அடுத்த வார்த்தை பலக். பலக் கண் இமை. கண் இமையை என்ன சொல்லணும்? பலக். அடுத்தது ஆங்க். ஆங்க்னா கண்ணு. ஆ இங் இக்கு ஆங்க். அடுத்தது நாக்கு. நாக்குனா நம்ம தமிழ்ல வேற அர்த்தம், ஹிந்தில வேற அர்த்தம். நாக்குனா ஹிந்தில மூக்கு. நா இக்கு நாக் மூக்கு. அடுத்த வார்த்தை கால். கால்னா கன்னம். கா இல் கால் கன்னம். அடுத்தது முஹ். முஹ் அப்படின்னா வாய். முஹ் வாய். மு இஹ் முஹ். நெக்ஸ்ட் வேர்ட் ஹோன்ட். ஹோன்ட் அப்படின்னா உதடு. ஹோன்ட் உதடு. ஹோ இன் it ஹோன்ட்.
அடுத்தது ஜீப். ஜீப் அப்படின்னா நாக்கு. ஜி இப் ஜீப் நாக்கு. அடுத்த வார்த்தை தாந்த். தாந்த்னா பல்லு. தா இன் இத் தாந்த் பல்லுன்னு அர்த்தம். அடுத்தது கலா. கலா அப்படின்னா தொண்டை. கலா. இதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் கால்னு ஒரு வார்த்தை பார்த்தோம். கால் அப்படின்னா கன்னம், கலான்னு சொன்னா தொண்டை. அடுத்தது கான். கான்னா காது. கா இன் கான். அடுத்தது சாத்தி. சாத்தினா மார்பு, நெஞ்சின் கூட சொல்லலாம். சா தி சாத்தி. அடுத்தது கர்தன். கர்தன் அப்படின்னா கழுத்து. க இர் த இன் கர்தன் அப்படின்னா கழுத்து. நெக்ஸ்ட் ஒன் கந்தா. கந்தா அப்படின்னா தோள்பட்டை, ஷோல்டர் சொல்றோம் இல்லையா, அது கந்தா. க இன் தா கந்தா. அடுத்த வார்த்தை ஹாத். ஹாத்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கை. ஹா இத் ஹாத். நெக்ஸ்ட் ஒன் ஹாத்தேலி. ஹாத்தேலி அப்படின்னா கை மாதிரியே இருக்கு பாருங்க. ஹாத்னா கையு, ஹாத்தேலி அப்படின்னா உள்ளங்கை. உள்ளங்கைக்கு ஹாத்தேலி. அடுத்தது நாக்கூன். நாக்கூன் அப்படின்னா நகங்கள். நகத்தை என்ன சொல்லுவோம்? நாக்கூன். நா கூ இன் நாக்கூன். நெக்ஸ்ட் ஒன் உங்குலி. உங்குலினா விரல். உ இங் க லி உங்குலி விரல். Next word bad. பேட்டுனா வயிறு. பேட் வயிறு. இதை நீங்க பேடுன்னு சொல்லிடக்கூடாது. பேடுனாக்கா மரம்னு ஆயிடும். அப்போ பேட்டு வேற, பேடு வேற. பேட்டுனா தான் வயிறு. அடுத்தது கமர். கமர் அப்படின்னா இடுப்பு. க ம இர் கமர். அடுத்தது ஹிருதய. ஹிருதய அப்படின்னா இதயம். ஹிருதய அப்படின்னா இதயம். தில்லுன்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கேனே, அது என்னது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா அது மனசு. இது பார்ட் ஆஃப் the பாடியா சொல்றோம். அதாவது இதயம் அப்படின்னா ஹிருதய அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் குட்னா. குட்னா அப்படின்னா முழங்கால், முட்டிக்கால்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து குட்னா. அடுத்தது பேர். பேர் அப்படிங்கிறது பாதம். பேர் பாதம். மொத்தமா கால்னு சொல்றதுக்கு கூட சில நேரம் பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா கரெக்டா பார்த்தோம்னா பேர் அப்படிங்கிறது பாதம் மட்டும்தான். அடுத்தது டாங். டாங்குனா தான் ஃபுல் காலையும் சொல்றது. ஃபுல்லா கால் ஃபுல்லா அப்படிங்கும்போது டாங் அப்படிங்கறதுதான் கரெக்டான வார்த்தை. அடுத்த வார்த்தை ஷரீர். ஷரீர் அப்படின்னா உடல்.
தமிழ்ல கூட சில இடங்கள்ல சொல்லுவோம் ஷரீரம் அப்படின்னு, அதுதான் இங்கேயும் இருக்கு. ஷரீர் அப்படின்னா உடல். நெக்ஸ்ட் ஒன் திமாக். திமாக்னா மைண்ட், மூளை. திமாக், தி மா இக், இக், திமாக். அடுத்தது தாடி. தாடினா நமக்கு நல்லா தெரிஞ்சதுதான், தமிழ்ல கூட அதே தான் தாடி. தாடி என்ன சொல்றோம்? அங்கேயும் தாடின்னு தான் சொல்றோம். அடுத்த வார்த்தை மூஞ்சே. மூஞ்சே அப்படின்னா மீசைன்னு அர்த்தம். மூஞ்சே மீசை, மூ இன் சே, மூஞ்சே. அடுத்தது ஹட்டி. ஹட்டி அப்படின்னா எலும்பு. ஹட்டி, ஹ it D, ஹட்டி அப்படின்னா எலும்பு. அடுத்த வார்த்தை சேஹரா. சேஹரானா முகம். இதுக்கு முஹ் அப்படின்னு இன்னொரு வார்த்தை கூட இருக்கு. ஆனா வாய்க்கான முஹும் இந்த முஹும் குழப்பமாயிடக்கூடாதுங்கிறனால சேஹராங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதிகம் யூஸும் பண்ணுவாங்க. சோ முகம்னு நீங்க சொல்லணும்னா சேஹரா சொல்லுங்க. சே ஹ ரா, சேஹரா. அடுத்தது ஆன்சு. ஆன்சு அப்படின்னா கண்ணீர். ஆ இன் சு, ஆன்சு கண்ணீர். நெக்ஸ்ட் ஒன் பசீனா. பசீனா அப்படின்னா வியர்வை. பசீனா, பசீனானா வியர்வை. அடுத்த வார்த்தை புகார். புகார்னா காய்ச்சல். புகாயிர், புகார் காய்ச்சல். நெக்ஸ்ட் வேர்ட் தர்த். தர்த்னா வலி. எந்த ஒரு வலியா இருந்தாலும் தர்த்னு சொல்லலாம். த இர் இத், தர்த். கான்சி. கான்சினா இருமல். கா இன் சி, கான்சி அப்படின்னா இருமல். அடுத்தது ஜுகாம். ஜுகாம் அப்படின்னா குளிர், அதாவது கோல்டுன்னு சொல்லுவோம், இல்ல ஜலதோஷம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கும் ஜுகாம் அப்படின்னு சொல்லலாம். ஜு கா இம், ஜுகாம். நெக்ஸ்ட் ஒன் சிர் தர்த். சிர் தர்துன்னு சொல்லுவாங்க, சர் தர்துன்னு சொல்லுவாங்க. இதோடைய அர்த்தம் தலைவலி. சிர்தர்த் இல்ல சர் தர்த். நம்ம ஃபர்ஸ்டே சிறுனா என்னன்னு படிச்சிருந்தோம், தர்துனா என்னன்னு படிச்சிருந்தோம். ரெண்டையும் ஒண்ணு சேர்த்து இந்த வார்த்தை வந்திருக்கு. அடுத்தது சோட். சோட் அப்படின்னா காயம்னு அர்த்தம். அடிபட்டு காயமாகுது இல்லையா, அதை வந்து சோட்டுன்னு சொல்லணும். சோ it, சோட். அடுத்தது சீங்க்னா. சீங்க்னானா தும்மல். சீங்க் நா, சீங்க்னா. நெக்ஸ்ட் ஒன் கூன். கூன்னா ரத்தம். கூ இன், கூன் அப்படிங்கிறது ரத்தம். அடுத்தது தாந்த் கா தர்த். தாந்த்னா படிச்சுட்டோம், பல்லுன்றதுக்கு தாந்த், தர்துனா வலி. தாந்த் கா தர்த் அப்படின்னா பல்லுல வலி, பற்களோட வலி அப்படின்னு சொல்ற மாதிரி பல்வலின்னா தாந்த் கா தர்த். நெக்ஸ்ட் ஒன் ஃபோடா. ஃபோடா அப்படின்னா கொப்பளம். ஏதாவது கட்டி கொப்பளம் இதையெல்லாம் ஃபோடான்னு சொல்லலாம். ஃபோடா. நெக்ஸ்ட் ஒன் சீனே மே தர்த். சீனே மே தர்த்னா நெஞ்சு வலி. சீனே மே தர்த்.
அடுத்தது குட்டுனோமே தர்த். குட்டுனோமே தர்த் அப்படின்னா மூட்டு வலி, அதாவது முழங்காலுல வலி அப்படின்னு சொல்ற மாதிரி குட்னோமே தர்த் அப்படின்னு சொல்லலாம். குட்னோ மே தர்த். நெக்ஸ்ட் ஒன் கமர் தர்த். கமர் தர்த்னா இடுப்பு வலி, கமர் தர்த். அடுத்த வார்த்தை பீமார். பீமார்னாக்க உடம்பு சரியில்லாத ஒரு நிலையை தான் பீமார்னு சொல்றோம். இன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லை, நான் உடம்பு சரியில்லாம இருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அதுக்கு பீமார் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். இது இங்கிலீஷ்ல சொன்னா சிக் அப்படிங்கறது அர்த்தம். பி மா இர், பீமார். அடுத்த வார்த்தை தபியத். தபியத் அப்படின்னா ஆரோக்கியம், ஹெல்த். தபியத் கராப் ஹேன்னு கூட சில நேரம் சொல்லுவாங்க. ஹெல்த் சரியில்லை, ஆரோக்கியம் நல்லா இல்லை, இன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லைங்கிறத நம்ம அந்த விதத்திலயும் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தபியத் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணியும் தபியத் கராப் ஹேன்னு சொல்லலாம். மே பீமார் ஹூ அப்படின்னு சொல்லலாம். பீமார்னாக்க உடம்பு சரியில்லாம இருக்கிறது. தபியத்னா ஜஸ்ட் உடல்நிலை, ஆரோக்கியம் தான். அது நல்லாவும் இருக்கும், நல்லா இல்லாமையும் போகும். ஸோ தபியத் அப்படிங்கிறது வெறும் உடல்நிலை அல்லது ஆரோக்கியம். ஸோ அவ்வளோதாங்க, இன்னைக்கான 50 வேர்ட்ஸ் முடிஞ்சது. இப்போ உங்களுக்கான குவிஸ் டைம். இன்னைக்கு படிச்ச வார்த்தைகள் வச்சு 3 கேள்விகள் உங்ககிட்ட கேட்கிறேன். இதுக்கான பதில்கள் உங்களால உடனே சொல்ல முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. எத்தனை பதில்கள் உடனே சொல்ல முடியுதுன்னு பாருங்க. 3மே சொல்ல முடிஞ்சா வெரி குட். ஒருவேளை முடியல, எனக்கு ஏதோ ஒண்ணு ஞாபகம் இருக்கு பட் சரியா ஞாபகம் இல்லைன்னு சொல்றவங்க மட்டும் வீடியோவை திரும்ப பார்த்துட்டு இதுக்கான அர்த்தம் என்ன, இதுக்கான வார்த்தை என்ன அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல உடனே ஞாபகம் வந்துருச்சுன்னா உடனேவே கமெண்ட் பண்ணிருங்க. எத்தனை பேர் கரெக்டா சொல்றீங்க அப்படிங்கறத செக் பண்ணலாம். முதல் கேள்வி கண்ணு. கண்ணுக்கான ஹிந்தி வார்த்தை என்னன்னு சொல்லுங்க. ரெண்டாவது கேள்வி கண்ணுல வலி. கண்ணு வலின்னு சொல்றது இல்ல கண்ணில் வலின்னு சொல்றது, இதுக்கு என்ன சொல்றதுன்னு உங்களுக்கு யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரிஞ்சிரும். கண்ணுன்னா என்னன்னு தெரியும், வலின்னா என்னன்னு தெரியும், ரெண்டையும் சேர்த்துற வேண்டியதான். மூணாவது காயம். இந்த வார்த்தையும் இன்னைக்கு வீடியோல படிச்சிருக்கோம். சோ நீங்க திரும்ப போய் பார்க்காம சொல்ல முடியுதா அப்படிங்கறத ட்ரை பண்ணுங்க. முடியாத பட்சத்துல போய் பாருங்க. காயம், அடிபட்டு காயமாகிறதுக்கு என்ன வார்த்தை? இந்த மூணையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. ஸோ டே 1 டே 2 வீடியோவை சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இப்போதைக்கு 100 வார்த்தைகள் கத்துக்கிட்டாச்சு. இன்னும் டே 3 4 5 இந்த 3 வீடியோவும் பாக்கி இருக்கு. அதுவும் வந்ததுக்கு அப்புறம் மொத்தம் 250 வார்த்தைகள் நமக்கு நல்லா தெரிஞ்சிரும். ஒவ்வொரு வீடியோல ஒவ்வொரு டாபிக் வைஸ் கவர் பண்றதுனால உங்களுக்கு இன்னுமே நல்லா ஈஸியா இருக்கும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. ஸோ மிஸ் பண்ணாம டே 1 டே 2 ரெண்டுக்கான வீடியோவும் ஃபுல்லா பாத்துருங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோவையும் மறக்காம பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ஹிந்தில பேசணும், ஹிந்தி கத்துக்கணும்னு நினைச்சாங்கன்னா நம்ம வீடியோஸ் அண்ட் நம்ம சேனலை அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.